அனைவருக்கும் வணக்கம். உத்திராடம் நட்சத்திரத்தின் சிறப்பு பொது பலன்களை ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். அதாவது இந்த உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் எப்பேற்பட்ட குணாதிசயங்களை கொண்டவர்களா இருப்பாங்க, எப்பேற்பட்ட மனநிலையை உடையவர்களா இருப்பாங்க, இவருடைய தொழில் மற்றும் உத்தியோக வாழ்க்கை பெரும்பாலும் எந்த மாதிரி ட்ராக்ல அமையுது, இவருடைய குடும்ப வாழ்க்கை திருமண வாழ்க்கை பெரும்பாலும் இவர்களுக்கு எப்படி அமையுது, கல்வி சார்ந்த விஷயங்கள்ல எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்க, மேலும் இவருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல எதுல இவர்கள் கவனமா இருக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோ பதிவுல ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வரும். இப்போது 27 நட்சத்திர வரிசைகள்ல 21வது நட்சத்திரமா வரக்கூடியது உத்திராட நட்சத்திரம். நம்ம உத்திராட நட்சத்திரத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தோம்னாக்கா சூரிய பகவான். சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட மூன்றாவது சிறப்பு வாய்ந்த ஒரு நட்சத்திரம், சுபகாரியங்களுக்கு உகந்த ஒரு நட்சத்திரம். நல்ல விசேஷங்கள் பண்ணுனாக்கா அது இந்த உத்திராட நட்சத்திரத்துல பண்ணலாம். ஒரு அதிர்ஷ்டகரமான நட்சத்திரம், பல சிறப்புகளை உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். முக்கியமா பார்த்தோம்னா சுப நட்சத்திரம், சுபகாரியங்களுக்கு உகந்த நட்சத்திரம். அதாவது சாஸ்திரங்கள்ல மங்கள் நட்சத்திரம் அப்படின்னு இந்த நட்சத்திரத்தை அழைப்பாங்க. மங்களகரமான ஒரு சுப விசேஷங்களுக்கு உகந்த ஒரு நட்சத்திரமா இந்த உத்திராட நட்சத்திரம் பார்க்கப்படுது. அடுத்தது பார்த்தோம்னா இந்த உத்திராட நட்சத்திரம் ரெண்டு ராசியில பிரியக்கூடியதா இருக்கும். அதாவது முதல் பாதம் தனுசு ராசியிலையும் மற்ற மூன்று பாதங்கள், அதாவது 2, 3, 4 இந்த மூன்று பாதங்கள் மகர ராசிக்கும் உரிய ஒரு நட்சத்திரமா வரும். ஆகவே தனுசு பிளஸ் magram, முதல் பாதம் மட்டும் தனுசுல வரும், மிச்சம் மூன்று பாதங்கள் மகரத்துல வரும். ஆகவே இந்த தனுசு ராசியில பிறந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள் ஆளுமை திறன் கொண்டவர்களா இருப்பாங்க. அதே மகர ராசியில பிறந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள் மற்றவர்கள் மேல தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடியவர்களா இருப்பாங்க. ஒரு சின்ன சின்ன டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஒரு ராசிக்கும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். முதலாவதா இந்த உத்திராட நட்சத்திரத்தை பத்திய ஒரு பொதுவான ஜெனரல் ப்ரெடிக்ஷன், இந்த ரெண்டு ராசியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி ஜெனரலா இவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத டீடெயிலா பார்த்துட்டு அடுத்தது பாத வாரியான பலன்களை ரொம்ப டீடெயிலா கம்ப்ளீட்டா பார்க்கலாம். முதலாவதா பார்த்தோம்னா இந்த உத்திராட நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா சூரிய பகவான். சூரிய பகவானாலே ஒரு தலைமை கிரகம், ஆளுமை கிரகம். நவகிரகங்களுக்கெல்லாம் தலைவரே சூரிய பகவான் தான். சூரியனுக்குன்னு ஒரு தனி சிறப்பே இருக்கு. அந்த சிறப்பு வாய்ந்த சூரியனுடைய நட்சத்திரமாகிய உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் நல்ல ஒரு நிமிர்ந்த நடை உடையவர்களா இருப்பாங்க, நேர்கொண்ட பார்வை உடையவர்களா இருப்பாங்க, எப்போதுமே ஒரு கம்பீரமான தோற்றத்தோட தன்னுடைய நடையை செலுத்தக்கூடியவர்களா இருப்பாங்க. எதுலையுமே எளிமையான விஷயங்களை விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. எளிமையா இருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. பெரும்பாலும் ஆடம்பரத்தை இவர்கள் விரும்புறது கிடையாது. ஆடம்பரமா செலவு செய்யறதா இருக்கட்டும், ஆடம்பரமா ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வாங்கி வைக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் பெருசா இவர்களுக்கு உடன்பாடு இருக்காது. எளிமையா இருக்கணும், யதார்த்தமா இருக்கணும், உண்மையா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை கொண்டவர்களா இருப்பாங்க. இவங்க எந்த காரியத்தை எடுத்துக்கிட்டாலும் அதுல நேர்மையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் கொண்டவர்களா இருப்பாங்க. மேலும் தெளிவாக சிந்தித்து செயலாற்றக்கூடியவர்களா இருப்பாங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எதுலையும் இறங்கிட மாட்டாங்க. தெளிவா பிளான் பண்ணி ஒரு விஷயத்தை செயல்படுத்தி அதுல நேர்மையான வழியில வெற்றி அடைகிறதுக்கான என்னென்ன வழிகளோ அதெல்லாம் செய்வாங்க. பொறுமையாக அழகாக சிந்திக்கக்கூடியவர்கள், பொறுமையாக அழகாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுனால அவசரப்பட்டு எதுலையும் முடிவெடுத்து எதுலையும் போய் மாட்டிக்க மாட்டாங்க. அது இவர்களுடைய ஒரு தனி சிறப்பு. ஏதாச்சும் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையா இருந்தாலுமே அமைதியா பொறுமையா யோசித்து அதுக்கான முடிவுகள் எடுப்பாங்க. அது இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு இயற்கை பண்பா பார்க்கப்படுது. அடுத்தது பார்த்தோம்னா யாரையுமே எளிதில் நம்ப மாட்டார்கள். அதே சமயத்துல ஒரு மேல நம்பிக்கை வந்துட்டுனாக்கா அவர்களுக்காக எதையும் செய்யறதுக்கு துணியக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆன்மீகத்துல அதிகமான நம்பிக்கையும் அதிகமான நாட்டமும் இருக்கும். ஆனா அதை பெரிய அளவுல வெளிக்காட்டி கொள்ள மாட்டார்கள். அதே சமயத்துல மற்றவர்களை மதித்து நடக்கக்கூடிய நல்ல குணங்களையும் நல்ல பண்புகளையும் உள்ளே பெற்றிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அது இவர்களுடைய இன்னொரு தனி சிறப்பு. யாரா இருந்தாலும் மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க. மேலும் இந்த உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவர்களை யாருமே எளிமையில எடை போட முடியாது. கொஞ்சம் மர்மமான மனிதர்களா இருப்பாங்க. உங்களை சுத்தி இருக்கிற உறவினர்களே உங்கள்ட்ட சொல்லிருக்கலாம், உங்களை புரிஞ்சுக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி யாராச்சும் சொல்லியிருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே சற்று மர்மமான மனிதர்களா இருப்பாங்க. யாருடைய சிந்தனைக்கும் வசப்பட மாட்டாங்க. இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது யாருக்குமே புரியாது, புரியாத புதிராதான் இருக்கும். மன வலிமையை அதிகமா பெற்றவர்களா இருப்பாங்க. ஆகவே இவருடைய மன வலிமையால பலவிதமான வாய்ப்புகளை தேடி சென்று அதுல வெற்றி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் வைராகிய குணம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒருவர் செய்த நன்றியை ஒருபோதும் மறக்க மாட்டார்கள். மேலும் அவர்களுக்கு ஏதாச்சும் உதவி தேவைப்படுதுன்னா முன்னின்று செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. மற்றவர்களுடைய சொத்துக்கு ஒருபோதும் ஆசைப்பட மாட்டார்கள். எனக்கு உள்ளது எனக்கு கிடைச்சா போதும், எனக்கு அடுத்தவருடைய பொருளும் தேவையில்லை, அடுத்தவருடைய சொத்தும் தேவையில்லை, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்துக்கிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பான்மை இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். அடுத்து அந்த உத்திராட நட்சத்திரத்தை இன்னும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணும்போது இவர்கள் வந்துட்டு சிறு வயதிலேயே குடும்பத்துடைய சுமையை தாங்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க. ஆகவே சிறு வயதிலேயே குடும்பத்துடைய பொறுப்புகளை ஏற்று குடும்பத்தை வழிநடத்தி செல்லக்கூடியவர்களா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுல எச்சரிக்கையோட செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா அந்த உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் இயற்கையாவே பார்க்கும்போது நல்ல ஒரு அழகான தோற்றமைப்பை பெற்றவர்களா இருப்பாங்க. மற்றவர்களை வசீகரிக்கக்கூடிய ஒரு தோற்றமைப்பு இவர்கள்ட்ட இயற்கையாவே அமையுது. மேலும் அதிகமான பிடிவாத குணம் படைத்தவர்களா இருப்பாங்க. எதுக்குமே காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க. ஒரு விஷயம் வேணும்னா வேணும் தான், அதுல வந்துட்டு ரொம்ப பிடிவாதமா இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. சிறந்த அறிவாளியாக திகழக்கூடியவர்கள். நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. நிறைய நல்ல பண்புகளை கற்று வைத்திருப்பாங்க. நல்ல ஒரு சிறந்த அறிவாளிகளாக திகழக்கூடியவர்கள். எப்போதும் நேர்மை, உண்மை, நியாயம் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுனால யாருக்கும் எப்போதும் பயப்படவே மாட்டாங்க. ஒளிவு மறைவு இல்லாம இதுதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளது உள்ளபடி பேசிட்டு வந்துருவாங்க. அப்படி ஒரு சிறந்த ஒரு பண்பு இவர்கள்ட்ட இருக்கும். சமூக நலனுக்காக பாடுபடக்கூடிய குணம் படைத்தவர்களா இருப்பாங்க. சமூகத்துக்குன்னு ஏதாச்சும் தேவைனாக்கா அதை இறங்கி செய்வாங்க. அதுல பெயரையோ புகழையோ எல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. இவங்களால முடிஞ்ச உதவி என்னவோ அதை இறங்கி செய்வாங்க. அதுல எல்லாம் இவர்கள் வந்துட்டு ஒரு தலை சிறந்தவர்களா இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா இந்த உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் இயற்கையிலே நல்ல ஒரு அன்பை கொண்டவர்களாக இருப்பாங்க. மற்றவர்கள் அன்பு செலுத்தக்கூடியவர்களா இருப்பாங்க. இரக்க குணம் அப்படிங்கிறது இவர்களுக்கு அதிகமா இருக்கும். யாரை பார்த்தாலும் இரக்கப்படுவாங்க. யாராச்சும் கையேந்தி நின்னாக்கா இவங்களுடைய மனசு அப்படியே தாங்காது. அதனால இவர்களால முடிஞ்ச உதவி ஏதோ உணவு, இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய பொருளை எதையாச்சும் கொடுப்பாங்க. நிறைய இரக்க குணம் படைத்தவர்களா இருப்பாங்க. யாருக்காகவும் எப்போதும் பொய் பேசாதவர்களா இருப்பாங்க. மேலும் யாருக்கும் அடிப்பணியை விரும்பாதவர்களா இருப்பாங்க. யாருக்கு கீழே நான் இருக்க மாட்டேன், என் வழி தனி வழி, என் வழியில யாரும் குறுக்க வராதீங்க அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை கொண்டவர்களா இருப்பாங்க. அடுத்தது நம்ம ஆரம்பத்துல பார்த்த மாதிரி ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்து அதில் மகிழ்ச்சி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. எப்போதும் சுறுசுறுப்போட இளமையான ஒரு துடிதுடிப்போட செயல்படக்கூடியவர்கள். இவர்களுக்கு வயதாயிட்டு அப்படின்னு சொல்லவே முடியாது. வயதான காலத்திலையும் இளமையோட கொஞ்சம் துடிதுடிப்போட செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய இன்னொரு தலை சிறந்த ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இவர்கள் எந்த துறையை சூஸ் பண்ணாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, ஒரு தலைமை பொறுப்புல தான் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா தலைமை அதிகாரிகளுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய இடத்துல இருப்பாங்க. அப்படி ஒரு சிறந்த ஒரு யோகம் இவர்களுக்கு நிச்சயமா அமையுது. அடுத்தது பார்த்தோம்னா மன உறுதி ஒருங்கே பெற்றவர்கள் அப்படிங்கிறதுனால எந்த விஷயத்துக்கும் கலங்க மாட்டார்கள், தெளிவோடு செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. மற்றவர்களை எளிதில் கவர்ந்து இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். நல்லா போல்டா பேசுவாங்க. நல்ல ஒரு போல்டான ஒரு பர்சனாலிட்டி கொண்டவங்க அப்படிங்கிறதுனால எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் எளிமையில கவர்ந்து இருத்துருவாங்க. அப்படி ஒரு சிறந்த ஒரு பண்பு இவர்கள்ட்ட உண்டு. உள்ளதை உள்ளபடி பேசுறதுனால சில தருணங்கள்ல இதனால ஒரு சில பிரச்சனைகளோ, சில தருணங்கள்ல இதனால ஏதாச்சும் ஒரு சில கெட்ட பெயர்களோ ஏற்பட்டு நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இந்த தொழிலாளர்களுடைய நலனுக்காக போராடக்கூடிய ஒரு குணம் படைத்தவர்களா இருப்பாங்க. இவர்களுடைய நடத்தையும் இவர்களுடைய செயல்பாடுகளும் மற்றவர்கள் விரும்பும்படி இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா வாழ்க்கை துணையிடம் அதிகமான பாசமுடையவர்களா இருப்பாங்க. எந்த துறையில பணி செய்தாலும் மற்றவர்களை மேற்பார்வையிடக்கூடிய பொறுப்புல தான் அமரக்கூடியவர்களா இருப்பாங்க. ஏழ்மையான குடும்பத்துல பிறந்திருந்தாலுமே தன்னுடைய கடினமான உழைப்புல பெரிய அளவிலான வெற்றியையும் தலைமை பொறுப்பையும் சென்றடையக்கூடிய ஒரு யோகம் இவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதாவது உழைப்பால உயரக்கூடியவர்கள். சிம்பிளா சொல்லணும்னா இதுதான் இவர்களுக்கு பொருந்தும். யாருடைய உதவியும் இவர்களுக்கு கிடைச்சாலும் பெருசா பிரயோஜனம் இருக்காது. இவர்களுடைய உழைப்பால தான் இவர்கள் உயர்வாங்க. மேலும் அதே தான் இவர்கள் விரும்பக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. நான் யாருடைய தயவுலையும் வந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடாதுப்பா, நான் என்னுடைய உழைப்பின் மூலமா தான் வந்தேன் அப்படின்னு நாலு பேர் பேசணும் அப்படிங்கிறதுக்காகவே இவர்கள் உழைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னாக்கா கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இவர்கள் எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாகவே இந்த உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல சிறப்பு தன்மை வாய்ந்தவர்களா இருக்காங்க. சிறந்து விளங்கக்கூடியவர்கள். கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் எதுக்கும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. மேலும் பல கலைகளை கற்றுக்கொள்றதுல ஆர்வம் காட்டக்கூடியவர்களா இருப்பாங்க. பல விதமான கலைகளை கற்று அதன் மூலமா நம்ம ஏதாச்சும் பயனடையணும், நல்ல பேர் பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. குறிப்பா பார்க்கும்போது மருத்துவத்துறையில இவர்கள் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் அறுவை சிகிச்சை நிபுணராக இருப்பாங்க. அறுவை சிகிச்சை சார்ந்த துறையில ஏதாச்சும் இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம். அடுத்தது பார்த்தோம்னா சித்த வைத்தியம் சார்ந்த துறைகளில் ஈடுபடலாம். சித்த வைத்தியம் சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இந்த ஹோமியோபதி, சீன வைத்தியம் இதுல எல்லாம் இவர்கள் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த துறைகள் எல்லாம் இறங்குறாங்கனாக்கா அதுல ஒரு நல்ல பெயரும் புகழும் பெரிய அளவில் வெற்றியும் நிச்சயமா கிடைக்கும். அடுத்தது பார்த்தோம்னா நாடகத்துறை, நடிப்புத்துறை, திரைப்பட தயாரிப்பு துறை இதுல எல்லாம் ஒரு நல்ல வளர்ச்சி இவர்களுக்கு நிச்சயமா ஏற்படுது. பெரும்பாலும் இந்த துறைகள்ல எதுலாச்சும் ஒரு விஷயத்துல பிரகாசிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா எங்க தவறு நேர்ந்தாலும் சரி அதை தயங்காம தட்டி கேட்கக்கூடிய குணம் படைத்தவர்களா இருப்பாங்க. இது சில சமயங்கள்ல இவர்களுக்கே சில ஆபத்துகளை விளைவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது இவருடைய தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பார்க்கும்போது நம்ம கல்வி சார்ந்த விஷயங்களையும் ஒரு சில தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை நம்ம பார்த்தோம். இப்ப ஸ்பெசிபிக்கா இன்னும் கொஞ்சம் டீப்பா பார்த்தோம்னாக்கா நல்ல பேச்சாற்றல் மிக்கவர்கள் அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் இவர்கள் வந்து இந்த வக்கீல் துறையை தேர்ந்தெடுத்து அதுல ஒரு வெற்றி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் நீதிபதி சம்பந்தமான விஷயங்கள், நீதிபதியாக அமரக்கூடிய ஒரு யோகமும் வாய்ப்பும் இவர்களுக்கு அமையுது. அரசு பணியாளர்களா இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகம். இவர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா சூரியனுடைய நட்சத்திரம், சூரிய பகவான் நம்முடைய ராசிக்கு நம்முடைய ஜாதக கட்டத்துல நல்ல நிலையில அமர்ந்துட்டாருனால நல்ல ஒரு சிறந்த யோகங்கள் 1லிருந்து 2 யோகம் இருக்குங்கிற பட்சத்துல நமக்கு அரசாங்க உத்தியோகம் உறுதியாக கிடைக்கும். பெரும்பாலும் பார்த்தோம்னா அரசாங்க உத்தியோகத்தை தேடிய ஒரு சிந்தனை இவர்களுக்கு அதிகமா இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா ராணுவம் தொடர்பான பணிகளில் ஈடுபடுறதுக்கான சான்சஸ் இருக்கு. மேலும் மல்யுத்த வீரர், குத்துச்சண்டை வீரர், ஓட்டப்பந்தய வீரர் இது சார்ந்த விளையாட்டு துறைகள்ல ஈடுபட்டு அதுல பிரகாசம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இவர்கள ஒரு சிலர் பார்த்தோம்னா ஆசிரியர்களாக இருப்பாங்க. மற்றவர்களுக்கு போதனை செய்யக்கூடிய ஒரு நிலையில இருப்பாங்க. ஏன்னா குருவுடைய ராசியும் வரும். இதுல குரு பகவானுடைய ராசியாகிய தனுசு, அதுல பிறந்தவர்கள் பெரும்பாலும் ஆசிரியர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இந்த பாதுகாவலர் பிரிவும் இவர்களுக்கு சூட்டபிள் ஆகும். இந்த நட்சத்திரத்துல பிறந்த ஒரு சிலர் பார்த்தோம்னா ஆன்மீக உரையாடல்களை அதிகமா செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆன்மீகம் சார்ந்து அதிகமா பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. அது சார்ந்த துறைகளிலும் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது அரசியல்வாதிகளாக இருக்கலாம். ஏன்னா சூரியனுடைய நட்சத்திரம்ங்கிறதுனால அரசியலும் வரும். பெரிய அளவிலான தொழில்களை செய்து அதுல வளர்ச்சி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. பெரும்பாலும் மற்றவர்களுக்கு கீழே வேலை செய்ய இவர்கள் விரும்புறது கிடையாது. சுயமாக உழைத்து சுயமான தொழில், யாருக்கும் அடிபணியாத ஏதாச்சும் ஒரு நிலையில தான் இவர்கள் இருப்பாங்க. தனியார் துறையில வேலை செஞ்சாலும் சரி, அப்படி இல்லைனாக்கா சொந்தமாக தொழில் செய்தாலும் சரி, கவர்மெண்ட்ல வேலை பார்த்தாலுமே சரி, இவர்கள் 4 பேரை வந்து வழி நடத்தக்கூடியவர்களாக இருப்பாங்களே தவிர இவர்கள் 4 பேரு கீழே இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு சிறந்த யோகம் இவர்களுக்கு இயற்கையாவே உண்டு. தொடர்ந்து உழைக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு பொருளாதார ரீதியாக பெரிய அளவுல பஞ்சம் அப்படிங்கிறது வாழ்க்கையுடைய மத்தியம பகுதிக்கு பிறகு இருக்காது. பொருளாதார ரீதியாக இவங்க என்னென்னலாம் சேஃப்டி பண்ணுவோம் சேஃப்டி பண்ணிடுவாங்க. ஸோ அதிலெல்லாம் இவர்கள் கெட்டிக்காரர்களா இருப்பாங்க. அடுத்ததாக குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, இது சார்ந்த விஷயங்களை பார்க்கும்போது குடும்பத்துல அதிகமான அக்கறை காட்டக்கூடியவர்கள், குடும்ப சுமையை சிறு வயதிலிருந்தே சுமக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறத நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன். ஆகவே குடும்பத்து மேல அதிகமான அக்கறை இவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இந்த உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களும் அழகான தோற்றத்தையும் அழகான உள்ளத்தையும் பெற்றவர்கள். மேலும் இவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையும் நல்ல ஒரு அழகையும் நல்ல ஒரு அமைதியான ஒரு குணத்தையும் நல்ல ஒரு உள்ளம் படைத்தவராகவும் இருக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. அனைவருக்கும் உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர்கள் அப்படிங்கிறதுனால வாழ்க்கையுடைய ஆரம்ப கட்டத்துல ஒரு சில தடுமாற்றங்களை சந்திப்பாங்க. இவர்களுடைய வாழ்க்கையில பெரிய அளவிலான முன்னேற்றம் 40 வயதுக்கு மேல ஏற்படும். நம்ம மைனூட்டா சொல்லணும்னா 40 வயதுக்கு மேல பொருளாதார ரீதியா ஒரு அதிரடியான ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். ஏதோ ஒரு மேஜிக் மாதிரி நடக்கும் அதெல்லாம். இந்த உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் சற்று அகங்கார குணம் கொண்டவர்கள் அப்படிங்கிறதுனால குடும்பத்துல சில சமயங்கள்ல குழப்பமான சூழ்நிலைகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சோ அது சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மேலும் இவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை சாமர்த்தியமாக சமாளிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே சமயத்துல குடும்பம் சார்ந்த வகையில எதையும் குறை வைக்க மாட்டாங்க. குடும்பத்துக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் நிறைவேற்றக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் அனைவரும் பாராட்டும் விதம் நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. அதுல எல்லாம் இவர்களை குறையே சொல்ல முடியாது. அடுத்தது பார்த்தோம்னாக்கா ஆரோக்கியம், நம்முடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை எதுல எல்லாம் கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் கண் சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். பெரும்பாலும் இவர்களுக்கு இந்த கண் சம்பந்தமான நோய்கள் ஏதாச்சும் வரது வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இந்த பற்கள் சம்பந்தமான விஷயங்கள், நம்முடைய பல் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கவனமா இருக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா முதுகு தண்டு வடத்துல ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்களாம். மேலும் சிறுநீரக கோளாறு ஏதாச்சும் ஏற்பட்டு நீங்கிறது வாய்ப்புகள் இருக்கு. இதுல எல்லாம் இவர்கள் கொஞ்சம் கவனமாகவும் விழிப்புணர்வோடும் செயல்படுறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த பிரச்சனைகள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே முதுமையான காலத்திலும் இளமையான தோற்றத்தை பெற்றவர்களா இருப்பாங்க. வயசு அதிகமா இருக்கும் பார்த்தா இளமையான தோற்றத்தோட காட்சியளிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை இருந்தாலுமே அது வெளியில தெரியாத வண்ணம் இருக்கும். எவ்வளவு ஒரு உடல் ஆரோக்கிய ரீதியா பிரச்சனையா இருந்தாலுமே சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க. இந்த சுறுசுறுப்பு தன்மையும் இளமை தோற்றமும் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வெளியில தெரியாத அளவுக்கு மறைச்சிரும். அதெல்லாம் ஒரு சிறப்பு தன்மையா பார்க்கப்படுது. உடல் ஆரோக்கிய ரீதியா சொல்லியிருக்க விஷயங்கள்ல கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுறது சிறப்பு. மற்றபடி பெரிய அளவுல எந்த குழப்பமும் ஏற்படாது. இது வரைக்கும் இந்த உத்திராடம் நட்சத்திரத்துடைய சிறப்பு பொது பலன்களை ரொம்ப டீட்டெயிலா பார்த்தோம். அடுத்தது இன்னும் கொஞ்சம் டெப்தா போய் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா போய் பாத வாரியான சிறப்பு பலன்களை இன்னும் கொஞ்சம் கிளியரா பார்க்கலாம். அதாவது இந்த உத்திராட நட்சத்திரத்துல மொத்தம் 4 பாதங்கள் இருக்கு. இந்த ஒரு ஒரு பாதத்துல பிறந்தவர்களும் சற்று மாறுபட்டவர்களா இருப்பாங்க. குணாதிசயங்கள் ரீதியாகவும் சரி, செயல்பாடுகள் ரீதியாகவும் சரி, சற்று மாறுபட்டவர்களா இருப்பாங்க. அதுலயும் ஒன்றாம் பாதம் தனுசு ராசியில வரும். மற்ற 3 பாதங்கள் சனி பகவானுக்கு உகந்த நட்சத்திரமான மகர ராசியில வரும். ஆகவே இந்த பாத வாரியான பலன்களை ஒரு சில டிஃபரன்ஸ் இருக்கலாம். மேலும் நீங்க உத்திராட நட்சத்திரத்துல எந்த பாதத்துல பிறந்திருக்கீங்க அப்படிங்கறத ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து நீ என்ன பாதம் அப்படிங்கறத ஒரு வாட்டி தெளிவா பாத்துக்கோங்க. ஏன்னா மோஸ்ட்லி பார்த்தோம்னா என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. ஆனா எந்த பாதத்துல பிறந்திருக்கோம் அப்படிங்கிறது பெரும்பாலானவர்களுக்கு தெரிகிறது கிடையாது. ஆகவே உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து நீங்க என்ன பாதம் அப்படிங்கிறத ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிட்டு அந்த புரிதலோட இந்த பலன்களை பொருத்தி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கை பற்றிய நம்மளை பற்றி ஏதோ ஒரு வகையான புரிதல் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். இப்போது இந்த உத்திராடம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்துல பிறந்தவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய நட்சத்திராதிபதி சூரிய பகவான், ராசிதிபதி குரு பகவான், நவாம்சாதிபதியும் குரு பகவான். ஆகவே இந்த ஒன்றாம் பாதத்துல பிறந்தவர்கள் எந்த காம்போல வராங்கன்னா சூரியன் பிளஸ் குரு பிளஸ் குரு இந்த காம்போல வருவாங்க. ஆகவே இந்த ஒன்றாம் பாதத்துல பிறந்தவர்கள் அதிகமான அன்பும் சகிப்புத்தன்மையும் கொண்டவர்களா இருப்பாங்க. மேலும் மேலும் படிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆர்வமும் விருப்பமும் கொண்டவர்களா இருப்பாங்க. அதிகமா பார்த்தோம்னா இந்த புராணம், இலக்கியங்கள் இது சார்ந்த விஷயங்களை படிக்கிறதுல அதிகமான ஆர்வம் இவர்களுக்கு இருக்கும். வேத சாஸ்திரங்களை தேர்ச்சி பெற்றவர்களா இருப்பாங்க. அப்படின்னா அந்த வேத சாஸ்திரம் சார்ந்த வகையில ஏதோ குறைந்தபட்ச அறிவையாச்சும் பெற்றவர்களா இருப்பாங்க. அதே சமயத்துல வேத சாஸ்திரங்களை படிக்கிறதையும் தேர்ச்சி பெறுறதையும் மட்டும் இவருடைய குணாதிசயமா வச்சுக்காம அதுல சொல்லியிருக்கக்கூடிய சாஸ்திரங்களை வலியுறுத்தக்கூடிய அந்த நெறிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் அதை கடைபிடிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த தன்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அபாரமான நினைவாற்றலை பெற்றிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. எதை படிச்சாலும் அதை அப்படியே ஞாபகத்துல வச்சிருப்பாங்க. மேலும் ஒரு விஷயத்தை ஒரு முறை கேட்டாலே போதும், அப்படியே மனதுல பதிந்து விடும். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு நினைவாற்றல் இவர்கள்ட்ட இருக்கும். மேலும் பெரியவர்களிடமும் இவர்களுக்கு நெருக்கமான நண்பர்களிடமும் மிகுந்த ஒரு மரியாதையோடு நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. புது புது டிசைன்கள்ல தங்க நகைகளை அணிந்து மகிழக்கூடியவர்களா இருப்பாங்க. அதுல ஒரு இவர்களுக்கு ஏதோ ஒரு வகையான ஒரு விருப்பம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். ஆகவே ஆல்ரெடி போட்டிருக்க நகையெல்லாம் அடிக்கடி மாத்திட்டே இருப்பாங்க. ஏதாச்சும் புது புது டிசைன் ஏதாச்சும் மாத்திட்டே இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னாக்கா தாங்கள் பெற்ற கல்வியை வைத்தும் தாங்கள் பெற்ற அனுபவத்தை வைத்தும் மற்றவர்களுக்கு ஆலோசனைகளை சொல்லக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா தங்களுடைய விஷயத்துல மற்றவர்கள் தேவையில்லாம தலையிடுறதை விரும்ப மாட்டாங்க. இவர்களும் தேவையில்லாமல் மற்றவர்களுடைய விஷயத்துல தலையிட மாட்டார்கள். கணவராக இருந்தால் மனைவியிடமும் மனைவியாக இருந்தால் கணவரிடமும் அதிகமான பாசமும் பற்றும் கொண்டவர்களா இருப்பாங்க. மேலும் வாழ்க்கை துணைக்கு அதிகமான முக்கியத்துவம் தரக்கூடியவர்களா இருப்பாங்க. வாழ்க்கை துணையுடைய ஆலோசனைப்படி நடக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. வாழ்க்கை துணைகிட்ட ஆலோசனை பெற்ற பிறகுதான் எதா இருந்தாலும் செயல்படுத்துவாங்க. அவருடைய பர்மிஷன் வாங்கிட்டு தான் எதா இருந்தாலும் செய்வாங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கை துணையை நேசிக்கக்கூடியவராகவும் வாழ்க்கை துணைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவராகவும் இருப்பாங்க. இதெல்லாம் அந்த உத்திராடம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்துல பிறந்தக்கூடிய சிறப்பம்சங்களா இருக்கு. அடுத்ததாக அந்த உத்திராடம் நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்துல பிறந்தக்கூடிய சிறப்பம்சங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நம்மளுடைய நட்சத்திராதிபதி சூரிய பகவான், ராசிதிபதி சனி பகவான், நவாம்சாதிபதியும் சனி பகவான். ஆகவே இவங்க எந்த காம்போல வராங்கன்னா சூரியன் பிளஸ் சனி பிளஸ் சனி இந்த காம்போல வருவாங்க. எனவே இந்த இரண்டாம் பாதத்துல பிறந்தவர்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சற்று மெதுவாக செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. ஏன்னா மந்தக்காரகனான சனி பகவானே நம்மளுடைய ராசிநாதனா பெற்றிருக்காங்க, நவாம்சாதிபதியாகவும் பெற்றிருக்காங்க. ஆகவே எதுலையுமே கொஞ்சம் நிதானத்தோட பொறுமையாக செயல்படுத்தக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா தந்தையை விட தாயிடம் அதிகமான பாசம் கொண்டவர்களா இருப்பாங்க. தாய் கிட்ட தான் எதா இருந்தாலும் போய் சொல்லுவாங்க. தன்னுடைய அம்மா கிட்ட தான், அம்மா தான் எல்லாமே இவர்களுக்கு. தந்தையை விட தாய் மேல அதிகமான பற்று பாசம் அப்படிங்கிறது இருக்கும். ஆன்மீக சொற்பொழிவு, மேலும் இந்த கருத்தரங்கங்கள், இது சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டு நல்ல ஒரு பெயரையும் புகழையும் பெறக்கூடியவர்களா இருப்பாங்க. சிறந்த ஒரு பேச்சாற்றல் இவர்கிட்ட இருக்கும். எதையுமே கலை நயத்தோட அழகா பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. நிதானித்து பேசுவாங்க. சில நேரங்கள்ல படபடப்பாக காணப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. எதையோ நினைச்சு ரொம்ப படபடன்னு இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா யாராச்சும் ஒருத்தருக்கு நன்மை ஏற்படும் அப்படிங்கிற பட்சத்துல அதற்காக பொய் கூட சொல்றதுக்கு தயங்க மாட்டார்கள். எப்போதுமே ஒரு வேட்கையோடு பயணிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. வாழ்க்கையில நம்ம எதையாச்சும் சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோட ஒரு வேட்கையோடு பயணிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. வாகனத்தை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இந்த ஊடகத்துறையில ஒரு பிரபலத்தை அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. தந்தையுடன் அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேலும் எதிரிகளை இனம் கண்டு அவர்களை ஒதுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா தேவையில்லாமல் வாக்குறுதி கொடுத்துட்டு பிறகு அதை நினைத்து நிறைவேற்ற முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படுவாங்க. எனவே அந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். யாருக்கும் வாக்குறுதி டக்குன்னு கொடுக்க கூடாது. யாராச்சும் ஏதாவது கேட்கறாங்கன்னா இதை சொல்றேன், பார்த்து சொல்றேன், பொறுமையா இருங்க நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த இடத்துல இருந்து நழுவி வரதுக்கு முயற்சி பண்ணணும். ஆகவே யாருக்கும் அவசரப்பட்டு வாக்குறுதி கொடுக்க கூடாது. இதை மட்டும் நீங்க சரி பண்ணிக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா இளமையான வயதிலேயே மற்றவர்கள் வியக்கும்படியெல்லாம் நல்ல ஒரு வசதியை பெறக்கூடிய ஒரு பாக்கியமும் இவர்களுக்கு உண்டு. கரெக்டான ஏஜ்ல எல்லாமே கிடைச்சிரும். அதற்காக சளைக்காமல் உழைக்கக்கூடியவர்கள், தொடர்ந்து நேர்மையான வழிகளை முயற்சிகளை செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. இதெல்லாம் அந்த இரண்டாம் பாதத்துல பிறந்தவருடைய ஒரு சிறப்பம்சமாக பார்க்கப்படுது. அடுத்ததாக அந்த உத்திராடம் நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்துல பிறந்தவருடைய சிறப்பம்சங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய நட்சத்திராதிபதி சூரிய பகவான், ராசிதிபதி சனி பகவான், நவாம்சாதிபதியும் சனி பகவான். ஆகவே இந்த உத்திராடம் நட்சத்திரத்துல மூன்றாம் பாதத்துல பிறந்தவர்கள் எந்த காம்போல வராங்கன்னா சூரியன் பிளஸ் சனி பிளஸ் சனி. நம்ம இரண்டாம் பாதத்துல பார்த்த மாதிரி தான் அந்த மூன்றாம் பாதத்துல உள்ளவர்களுக்கும் நவாம்சாதிபதி சனி பகவான். ஆனா அந்த இரண்டாம் பாதத்தை விட இந்த மூன்றாம் பாதத்துல பிறந்தவர்கள் சற்று மாறுபட்டவர்களா இருப்பாங்க. அதாவது இந்த உத்திராடம் மூன்றாம் பாதத்துல பிறந்தவர்கள் சுயமாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. யார் என்ன சொன்னாலும் டக்குன்னு அதை எடுத்துக்க மாட்டாங்க. அதுல என்ன கரெக்ட், நமக்கு அதுல எது சூட்டபிள் ஆகும் அப்படிங்கறதெல்லாம் நல்லா அனலைஸ் பண்ணி பொறுமையாக சிந்தித்து நிதானமாக சிந்தித்து சுயமாக முடிவெடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா மனசுல பட்டதை டக்குன்னு வெளிப்படுத்திடுவாங்க. அது சரியோ தப்போ அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இவர்களுக்கு மனதுல என்ன தோணுதோ அதை டக்குன்னு வெளிப்படையா பேசக்கூடியவர்களாகவும் சொல்லிவிடக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. மேலும் இவர்களுடைய மனதுல என்ன படுதோ அதை டக்குன்னு செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அது நல்லதா கெட்டதாலாம் பார்க்க மாட்டாங்க. ஒரு விஷயம் தோணுதுன்னா அதை செஞ்சிருவாங்க. அடுத்தது பார்த்தோம்னா இவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு மைனஸான விஷயம் என்னன்னாக்கா, ஒரே நேரத்துல பலவிதமான சிந்தனைகளுக்கு ஆட்கொள்ளப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. ஒரே நேரத்துல பலவிதமான சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். இதுல கொஞ்சம் இவர்கள் கவனம் செலுத்தணும். பெரும்பாலும் இவர்கள் தவறுகளை செய்யறத விரும்புறது கிடையாது. அப்படியே தவறை செஞ்சாலும் கரெக்டா செய்வாங்க. மற்றவர்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு சாமர்த்தியமா அந்த தவறுகளை செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்தது இவர்கிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு மைனஸான விஷயம் என்னன்னாக்கா, அடிக்கடி கோபம் வரும். இந்த கோபத்தால அடிக்கடி ஏதாச்சும் வார்த்தையில கொட்டிடுவாங்க. பிறகு அந்த வார்த்தைகள் எல்லாம் நினைச்சு ரொம்ப வருத்தப்படுவாங்க. அவசரப்பட்டு பேசிட்டோம் அப்படின்னு நினைச்சு வருத்தப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆகவே இந்த கோபம் சார்ந்த விஷயங்கள் இதுல எல்லாம் கொஞ்சம் கவனம் இருக்கணும். அவசரப்பட்டு வார்த்தைகளை வெளிவிடாம அதுல ஒரு கண்ட்ரோலோட செயல்படுறது இவர்களுக்கு ஒரு சிறந்த வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் ஒரு சிறந்த அறிவாற்றலை பெற்றவர்களா இருப்பாங்க. எல்லா துறையை சார்ந்த வகையில ஏதோ ஒரு வகையான குறைந்தபட்ச ஒரு அறிவு இவர்கள் பெற்றிருப்பார்கள். எதை பத்தி கேட்டாலும் பளிச்சுன்னு பதில் சொல்லக்கூடியவர்களா இருப்பாங்க. அந்த விஷயம் தெரியலனாலும் ஏதோ ஒரு வகையில யோசிச்சு தன்னுடைய மூளையை புழிஞ்சு அதுக்கான பதிலை கொண்டு வந்துருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு திறமைசாலியா இருப்பாங்க. மற்றவர்கள் யாராச்சும் இவர்களுக்கு அறிவுரை சொல்றாங்கனாக்கா அது இவர்களுக்கு சுத்தமா பிடிக்காது. மற்றவர்கள் சொல்லக்கூடிய அறிவுரையை அப்படியே எடுத்துக்கொள்ளவும் மாட்டாங்க. மேலும் இவர்களும் மற்றவர்களுக்கு அறிவுரைகளை சொல்லவும் மாட்டாங்க. மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்றதும் இவர்களுக்கும் பிடிக்காது. அடுத்தது பார்த்தோம்னா இந்த உத்திராடம் நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கல்வி சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு தடை தாமதம் அப்படிங்கிறது ஏற்படுது. மேலும் இந்த உத்திராட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் ஏற்படுது. வெளிநாட்டுல தான் பெரும்பாலும் இவர்கள் படிக்கிறார்கள். மேலும் இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களோட மற்றவர்கள் பழகிறதுக்கு கொஞ்சம் தயக்கம் கொள்வாங்க. அடுத்தது பார்த்தோம்னா தந்தையோட அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் கடுமையான உழைப்பாளி, கடுமையாக உழைத்து தன்னுடைய சொந்த முயற்சியில முன்னேறக்கூடியவர்களா இருப்பாங்க. சில சமயங்கள்ல தவறான வழியில பயணிச்சாலும் தன்னுடைய புத்தியை சரி செய்து கொண்டு தன்னுடைய சிந்தனையின் வலிமையால திரும்பவும் நல்ல வழிக்கே திரும்பிடுவாங்க. அதெல்லாம் இந்த நட்சத்திரத்துடைய ஒரு சிறப்பம்சம். அடுத்ததாக உத்திராடம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்துல பிறந்தக்கூடிய சிறப்பம்சங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய நட்சத்திராதிபதி சூரிய பகவான், ராசிதிபதி சனி பகவான், நவாம்சாதிபதி குரு பகவான். ஆகவே இந்த நான்காம் பாதத்துல பிறந்தவர்கள் எந்த காம்போல வராங்கன்னா சூரியன் பிளஸ் சந்திரன் பிளஸ் குரு இந்த காம்போல வருவாங்க. ஆகவே இந்த நான்காம் பாதத்துல பிறந்தவர்கள் நவாம்சாதிபதியாக குரு பகவானை பெற்றிருக்கிறதுனால அதிகமான தெய்வ நம்பிக்கை உடையவர்களா இருப்பாங்க. தெய்வத்து மேல அதிகமான பற்று இருக்கும். எப்போதும் அந்த கோவில் குளங்களுக்கு சென்று வரதை விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. நிறைய புனித யாத்திரைகள் செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. பெற்றோர்களிடம் அதிகமான பாசத்தை கொண்டவர்களா இருப்பாங்க. பெற்றோர்கள் மேல அதிகமான பற்றும் பாசமும் இவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை துணையிடமும் பிள்ளைகளிடமும் அன்பும் அக்கறையும் கொண்டவர்களா இருப்பாங்க. குழந்தைகள்னா இவர்களுக்கு ஒரு கொள்ளை பிரியமா இருக்கும். குழந்தைகளோட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், குழந்தைகளோட விளையாடணும், பிள்ளைகளோட விளையாடணும் அப்படின்லாம் நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு மனோ தைரியம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையா இருந்தாலும் எல்லாத்தையும் கரெக்டா நியூட்ரலைஸ் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் இவருடைய தனி சிறப்பு. அடுத்தது பார்த்தோம்னா அந்த ஆன்மீக பெரியவர்களுடைய ஆசையை பெறக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆன்மீக பெரியவர்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. எப்போதுமே சோர்வு அப்படிங்கிற ஒரு விஷயமே இவர்கள்ட்ட இருக்காது. எப்போதும் சுறுசுறுப்பா செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு வேலையை துரு துரு துருன்னு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னாக்கா நல்ல ஒரு பெரிய பதவியில அமரக்கூடிய ஒரு யோகம் இவர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுது. பெரும்பாலும் நல்ல ஒரு பெரிய பதவியில இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா சுயமா ஏதாச்சும் தொழில் பண்ணுவாங்க, சொந்த தொழில ராஜாவா இருப்பாங்க. மேலும் முகத்துல எப்போதுமே ஒரு மலர்ச்சி அப்படிங்கிறது அதிகமா இருந்துகிட்டே இருக்கும். மன மகிழ்ச்சி, முக மலர்ச்சி இதெல்லாம் நிலைத்து இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மற்றவர்கள் வீட்டு சுப விசேஷங்கள்லாம் முன்னின்று நடத்தி கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் உடன் பிறந்தவர்களிடம் அதிகமான பாசமும் அவர்களுடைய நலன்ல அதிகமான அக்கறையும் அவர்களுடைய உறவு நிலையில ஒரு எல்லையற்ற ஒரு பிணைப்பும் இதெல்லாம் இவர்கள்ட்ட அதிக அளவுல காணப்படும். அதிகமான வெளிநாட்டு நண்பர்களை பெற்றிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இந்த வெளிநாட்டு நண்பர்கள் மூலமா ஒரு சில ஆதாயங்களை அடையக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. இதெல்லாம் இந்த நான்காம் பாதத்துல பிறந்தக்கூடிய சிறப்பு அம்சங்களாக பார்க்கப்படுது. அடுத்தாக அந்த உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் எந்த தெய்வத்தை வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு, ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய நட்சத்திராதிபதி சூரிய பகவான் அப்படிங்கிறதுனால சூரிய பகவானை தினமும் வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேலும் சூரிய பகவானுடைய ஆலயங்களுக்கு சென்று வர்றது ரொம்ப விசேஷம். சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். வருடத்துல ஒரு முறையாச்சும் போயிட்டு வாங்க, அது ஒரு நல்ல ஒரு மன அமைதியை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்தி. நம்ம அந்த தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வரப்பையும் நமக்கு ஒரு சிறப்பான ஒரு மாற்றம், சிறப்பான ஒரு மன அமைதி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்குது. மேலும் ஆலங்குடி, குருஸ்தல ஆலங்குடி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கு போயிட்டு வரதும் ரொம்ப விசேஷம். ஆகவே வருடத்துல ஒரு முறையாச்சும் இந்த கோவில்களுக்கு போயிட்டு வருது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். மேலும் வாய்ப்பு கிடைக்கும் போதும் போயிட்டு வாங்க. பொதுவாக அந்த தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்மளுடைய மன ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக பண்றது. மன ஆரோக்கியத்தை வலிமைப்படுத்துறதுக்கும் தக்க வச்சுக்கிறதுக்கும் பல வழிமுறைகள் இப்போ இருக்கிற ஜெனரேஷன்ல இருக்கு. ஆனா நம்மளுடைய முன்னோர்கள் பாரம்பரியமாக செய்து வந்த ஒரு வழிமுறை தான் தெய்வ வழிபாடு. நம்ம ஏதோ ஒரு குழப்பத்திலேயோ கவலையிலேயோ கஷ்டத்திலேயோ ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலையிலேயோ வாழ்க்கையில அடுத்தது என்ன பண்றதுன்னு தெரியாம திக்குமுக்காடி போய் நிற்கும் போது நம்முடைய சிந்தனையை பிரச்சனை மேலேயே செலுத்தாம ஒரு அமைதியான நிலைக்கு நம்முடைய சிந்தனையை கொண்டு வந்து, நம்முடைய மனதை ஒரு அமைதியான நிலைக்கு கொண்டு வந்து ஆல்ரெடி இருக்கிற பழைய பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷனை அடைந்து மேலும் வாழ்க்கையில அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தெளிவை ஏற்படுத்துறது தான் தெய்வ வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆகவே இந்த தெய்வ வழிபாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கான்செப்ட் என்னன்னா, பிரச்சனையில இருக்கக்கூடிய அந்த மனநிலையை திசை திருப்பி தெய்வத்து மேல வைக்கும் போது, அப்படி இல்லைன்னா வேற ஏதோ ஒரு விஷயத்து மேல நம்ம கவனம் செலுத்தும் போது ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் வருது, நம்முடைய மனம் அமைதி அடைந்து ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிச்சிருது, அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு கிளாரிட்டியும் கொடுத்துருது. இதுதான் அதுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன சூட்சமம். இது பெரும்பாலானவர்களுக்கு தெரியும், இருந்தாலும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஆகவே தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ஒரு புரிதலோட பண்ணணும். அப்பதான் நமக்கு வந்துட்டு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். நம்ம போய் அர்ச்சனை பண்றதுனாலயோ தெய்வத்தை கையெடுத்து கும்புறதுனாலயோ எந்த மாற்றமும் ஏற்படாது. நம்ம அந்த தெய்வ வழிபாட்டை சரியா பண்ணணும், மன நிறைவோட பண்ணணும், அமைதியான நிலையில பண்ணணும். நீ ஆல்ரெடி ஏதாவது ஒரு பிரச்சனையில இருக்கலாம், ஏதோ ஒரு குழப்பத்துல இருக்கலாம், தெளிவில்லாம இருக்கலாம், பெரிய கவலையில இருக்கலாம். ஆனா ஏதோ ஒரு தெய்வ வழிபாடு பண்றீங்க அப்படின்னா ஏதோ ஒரு ஆலயத்துக்கு போயிருக்கீங்கன்னா இந்த பிரச்சனையை அப்படியே மறந்துடணும். வேற அப்படியே நம்ம தெய்வத்து மேல நம்முடைய கவனத்தை செலுத்தணும். அப்பதான் மன அமைதி பெற்று நமக்கு ஒரு தெளிவான ஒரு கிளாரிட்டியை கொடுக்கும். அடுத்து நம்ம என்ன பண்ணணும், எந்த காயை நம்ம நகர்த்தணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான கிளாரிட்டி கொடுக்கும். ஆகவே இந்த புரிதலோட தெய்வ வழிபாடு பண்ணுங்க, சிறப்பான பலன்களை நம்மளும் அடையலாம். இதோட இன்னொரு விஷயத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. குலதெய்வ வழிபாடு கம்பல்சரியா வருஷத்துக்கு ஒரு வாட்டி குலதெய்வ வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷம். பெரும்பாலானவர்களுக்கு என்ன குலதெய்வம்னே தெரியுறது கிடையாது. உங்களுடைய குலதெய்வம் என்னன்னு தெரியுதுன்னா அந்த குலதெய்வத்தை போய் வழிபட்டு வாங்க. ஏன்னா காலங்காலமா உங்களுடைய முன்னோர்கள் காலடிப்பட்ட இடம் அது. அந்த இடத்துக்கு நீங்க போகும்போது ஏதோ ஒரு வகையான அடையாளம் புரியாத, வார்த்தைகளால சொல்லி அடக்க முடியாத ஒரு காஸ்மிக் எனர்ஜி நம்மளை அறியாமலே நம்மளை பற்றி கொள்ளும். அதுவும் நமக்கு ஒரு பெரிய எனர்ஜியை கொடுக்கும், ஒரு பெரிய புரிதலை கொடுக்கும். மேலும் நம்முடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தையும் நமக்கு கொடுக்கும். ஆகவே குலதெய்வ வழிபாடும் நிச்சயமாக பண்ணணும். வருஷத்துக்கு ஒரு வாட்டி போய் குலதெய்வத்தை வழிபட்டு வர்றது சிறப்பு. ஆகவே அந்த தெய்வ வழிபாடோட குலதெய்வ வழிபாட்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இதெல்லாம் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. ஏதோ ஒரு வகையில நமக்கு ஒரு நல்ல ஒரு பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். முழு நம்பிக்கையோட பண்ணுங்க, எதையும் சந்தேக குணத்தோட பண்ண வேண்டாம். அப்படி எதுலயாச்சும் சின்னதா சந்தேகம் வருதுங்கிற பட்சத்துல அதை பண்ணவே பண்ணாதீங்க. ஒரு விஷயத்து மேல ஆழமான நம்பிக்கை இருந்தா மட்டும் அதை பண்ணுங்க. குறிப்பா தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ஆழமான நம்பிக்கையோட பண்ணும்போது தான் நமக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்குது. தெய்வ வழிபாட்டு மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைங்கிற பட்சத்துல உங்களுக்கு எது மேல நம்பிக்கை இருக்கோ அந்த விஷயத்தை ஆழமா நம்பி அந்த விஷயத்தை செயல்படுத்துங்க. அதுல நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். எதுவா இருந்தாலும் நம்பணும், நம்பிக்கையோட செய்யணும். அப்பதான் அதுல நமக்கு ஒரு கிளாரிட்டி, ஒரு தெளிவு கிடைக்கும். ஓவராலா அந்த வீடியோ பதிவுல இந்த உத்திராடம் நட்சத்திரத்துடைய சிறப்பு பொது பலன்கள், மேலும் பாத வாரியான சிறப்பு பொது பலன்கள், அடுத்தது பார்த்தோம்னா எந்த தெய்வத்தை வழிபடுறது சிறப்பு, எந்த ஆலயங்களுக்கு சென்று வர்றது சிறப்பு அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரிடிக்ஷனை அந்த வீடியோ பதிவுல ரொம்ப டீட்டெயிலா பார்த்திருக்கோம். இந்த பதிவுல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் ஏதோ ஒரு வகையில உங்க லைஃபுக்கு கண்டிப்பா யூஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. மேலும் இந்த பதிவுல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் உங்க லைஃபோட எவ்வளவு பர்சன்டேஜ் கம்பேர் ஆகுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்த நட்சத்திரம் சார்ந்த வகையில வேற என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க எதிர்பார்க்கறீங்க, உங்களுக்கு வேற என்னென்ன விஷயங்கள்லாம் தேவைப்படுது அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ அது சார்ந்த வகையில நாங்க ரிசர்ச் பண்ணி உங்களை நிச்சயமா வீடியோவா ரிலீஸ் பண்றோம். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ராசி, லக்னம், மேலும் பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பொது பலன்கள் இதெல்லாம் ரொம்ப டீடெயிலா கவர் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். உங்க டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அட்லீஸ்ட் உங்களுடைய ராசி மற்றும் உங்களுடைய லக்னத்தையாச்சும் ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா அதுலயுமே உங்களுடைய வாழ்க்கை பலனை ரொம்ப டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். அந்த பதிவுகளையும் பார்க்கும்போது இன்னும் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். உங்க லைஃப் பத்தியே இன்னும் கொஞ்சம் ஒரு தெளிவு கிடைக்கும். ஏதோ ஒரு வகையான புரிதல் நிச்சயமா ஏற்படும். அவே டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதோட நம்மளுடைய சேனல்ல கோச்சார பலன்கள் ரொம்ப டீடெயிலா பிரசன்ட் பண்ணிட்டு வரோம். அதாவது மாத பலன்கள், வருட பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், இந்த காம்போல கோச்சார பலன்களை ரொம்ப டீடெயிலா பிரசன்ட் பண்ணிட்டு வரோம். அந்த வீடியோல நம்மளுடைய சேனல் அவைலபிளா இருக்கு. ஒரு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அதுலயும் ஏதோ ஒரு வகையான குறைந்தபட்ச புரிதலாச்சும் நிச்சயமா ஏற்படும். மேலும் இனி வரக்கூடிய வீடியோக்கள்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்லி கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்க அந்த பதிவிடக்கூடிய பயனுள்ள பதிவுகள்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மேலும் இந்த வீடியோ மூலமா ஏதோ ஒரு வகையில நீங்க பயனடைஞ்சிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. இன்னும் நிறைய பேருக்கு இந்த வீடியோ கொண்டு சேர்க்கப்படும். And finally, very limited time, so be cool, stay happy, stay healthy and